அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போகும் தலைப்பு என்னவென்றால் எண்ணம். இந்த தாட்ஸ் என்னெல்லாம் பண்ணுது பாருங்க. இது வரைக்கும் நம்ம நினைப்போம் எண்ணம் தானே, அது சாதாரணமாக வரும் போகும் அப்படின்னு நினைப்போம். அப்படி கிடையாது. தெரிஞ்சுக்கோங்க, எண்ணம் ரொம்ப சக்தி வாய்ந்தது. யோசிச்சு பாருங்க. நம்ம சொல்லுவோம், சாதாரணமாக சொல்லுவோம், நான் இதை நினச்சேன் நடந்துடுச்சுன்னு சொல்லுவோம். சரி, அப்போ நல்லதை நினைக்கும் பொழுது அது நடந்தால் அது ஓகே, சரி நல்லது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே வேளையில் அது நமக்கு தவறான ஒரு எண்ணமாக மனதில் உருவாகி இருந்து அதுவும் நடக்குமே ஆனால் நம்ம எவ்வளவு அதுக்காக வருத்தப்படுவோம். அப்போ பாருங்க, நிறைய பேருக்கு தெரியறதில்ல இந்த எண்ணம்னா என்னன்னு நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அது நம்ம வந்து இந்த ஐம்புலன்கள்னு சொல்லுவோம், ஆன்மீகத்தில் இந்த ஐம்புலன்கள்னு சொல்லுவோம் இல்லையா? புற உலகில் நம்ம எதெல்லாம் பார்க்குறோமோ, எதெல்லாம் கேட்குறோமோ, மற்றவர்கள் எதெல்லாம் பேசுகிறாங்களோ, எதெல்லாம் உணர்றோமோ, இது எல்லாமே நம்ம அக உலகத்துக்குள்ள ஒரு எண்ண கலவையை உருவாக்கும். இப்போ நம்ம என்ன கவனிக்கணும் அப்படின்னா, இந்த சூழ்நிலையில் நம்ம அந்த புற சூழ்நிலைகளில் போயிட்டு மற்றதெல்லாம் கவனிக்கும் பொழுது ரொம்ப தெளிவாக இருக்கணும். எது நமக்கு தேவையோ அதை மட்டும் நம்ம கவனிச்சா போதும். நீங்கள் கேட்கலாம், மற்றதெல்லாம் என்ன பண்ணலான்னு கொஞ்சம் மேலோட்டமாக பார்க்க ஆரம்பிக்கலாம். நல்லது தேவையா, அது ரொம்ப ஆழ்ந்து சிந்திச்சு ஆழ்ந்து கவனித்து உள்ள நீங்கள் பதிவு பண்ணிக்கோங்க. ஏன்னா அது நல்லது. நல்லது நான் இருக்கும் பொழுது நாளைக்கு எனக்கு நல்லது தான் நடக்கும். நமக்கு ஒரு ஒரு கஷ்டமோ ஒரு துன்பத்தையோ தரா மாதிரி ஒரு செயல்கள் ஏதோ ஒன்று வெளி உலகில் நமக்கு காதில் வாங்குறதோ கண்களால் பார்க்கறதோ ஒரு உணர்வோ இருக்குமே ஆனால் அதை நீங்கள் மேலோட்டமாக எடுத்துக்கொள்ளலாம். அந்த ஒரு செயலெல்லாம் நீங்கள் ஆழ் மனதுக்கு கொண்டுட்டு வர வேண்டாம். அப்போ புற உலகில் நாம் எதையெல்லாம் உணர்கிறோமோ, பார்க்கிறோமோ, கேட்கிறோமோ, பேசுகிறோமோ, மற்றவர்கள் பேசுவதையும் தான் நம்ம கேட்குறோம். இப்போ இதெல்லாமே நம்ம ஆழ் மனதில் போய் ஒரு எண்ணத்தை உருவாக்கும். இப்போ இங்கே நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இப்போ எந்த எண்ணம் நம்ம மனதில் உருவாகுது நம்ம கவனிக்க ஆரம்பிக்கணுங்க.
இப்போ கவனிக்கும் பொழுது தேவையில்லாத எண்ணம், நமக்கு அது தேவையும் இல்லை, அது நமக்கு துன்பத்தையுமே தரும், மற்ற நபர்களுக்கும் அது துன்பத்தை தரும் அப்படின்னு நம்ம அதை நினைக்கிறோமே, அந்த தருணத்திலேயே ஒரு உறுதிமொழி, இந்த எண்ணம் எழாமல் நான் விழிப்போடு இருப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு உறுதிமொழி ஸ்ட்ராங்காக போட ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா தேவையில்லாத எண்ணம் நம் மனதில் உருவாகாது. சரி, இப்போ எனக்கு தேவையான எண்ணம் எது அப்படின்னா அது எனக்கு நன்மையை தரக்கூடியதாக இருக்கணும். எனக்கு மட்டும் இல்லை, மற்றவர்களுக்கும் சமுதாயத்திற்கும் ஒரு நன்மையை தான் தரணும். இப்போவுமே தரணும், எப்பவுமே தரக்கூடியதாக இருக்கணும். பாருங்க, அப்போ அந்த ஒரு எண்ணத்தை எவ்வளவு அழகாக அதை நீங்கள் கவனிக்கணும். அப்போ நீங்கள் கவனிக்க ஆரம்பிங்க. எனக்கு நாளைக்கு ஒரு பொருள் தேவை அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நான் ஒரு எண்ணம் போடுறேன் அப்படின்னாக்கா அது எனக்கு தேவை, எனக்கு அதனால் ஒரு தேவை இருக்குது, அது கண்டிப்பாக எனக்கு வேணும். சரி, அந்த பொருள் இவ்வாறு இருக்கணும், அப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம மனதில் ஒரு ஒரு எண்ணம் உருவாகும், ஒரு கற்பனை காட்சி உருவாகும். அது சரி, அதனால எனக்கு நன்மை தான், ஏன்னா அதனால எனக்கு ஒரு தேவை இருக்குது, அது நல்லது தான் செய்யும். இதே மாதிரி தேவையில்லாத எண்ணங்களையும் உருவாக்கக்கூடாது. யாரையாவது ஏதாவது அவங்க வருத்தப்படுற மாதிரி நம்ம பேச வேண்டிய சூழ்நிலை உருவாகுது, ஒரு எண்ணமாக உருவாகுது நம்ம கிட்டன்னா நீங்கள் என்ன பண்ணணும், அந்த இடத்துலையே அது வேண்டாம்னு சொல்லி உறுதிமொழி எடுத்துக்கோங்க. அது வேண்டாம், நம்ம அந் அந்த ஒரு எண்ணத்துக்கே போகக்கூடாது, அது வேண்டாம். அதுதான் ஆன்மீகம் சொல்லித்தரோம். இப்போ இங்கே கவனிக்க வேண்டியது என்னன்னா, எண்ணம் தான் நம்மளை வழி நடத்துது. நாளைக்கு ஒன்று எனக்கு நடக்கணும் அப்படின்னா என்னுடைய எண்ணம் முதல்லயே அதை நான் தீர்மானிச்சிடணும். அது நல்லதாக மட்டும்தான் இருக்கணும். ஏன்னா அதனால் நான் சந்தோஷம் தானே படுவேன். எனக்கு மட்டும் இல்லை, மற்ற நபர்களுக்கும் அது நன்மை தரக்கூடியதாக இருக்க வேண்டும். இப்போ பாருங்க, அப்போ அந்த எண்ணம் எப்படி இருக்கணும்? நல்ல விதையாக இருக்கணும். அகத்துக்குள்ளே போடுற அந்த விதையாகப்பட்ட அந்த எண்ணம் நல்லதாக இருந்தால் எனக்கு நாளைக்கு அது சமுதாயத்திலேருந்து நல்ல அறுவடையை தான் தரும். நான் அதனால் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பேன். ஆனால் பாருங்கள், விதை விதைக்கும் பொழுது தேவையில்லாத விதையை எடுத்து என் மனதுக்குள்ளே நான் விதைக்கிறேன் அப்படின்னா நாளைக்கு நான் அதை அறுவடை செய்யும் பொழுது தேவையில்லாத துன்பத்தை தான் அறுவடை செய்வேன். இது நமக்கு தேவையா?
நம்ம சிந்திக்க செய்யணும். இந்த இடத்துல நமக்கு என்ன வேணும்? நான் சந்தோஷமாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் சமுதாயம், அந்த மக்கள், அந்த சமுதாயத்தில் இருக்கிற அந்த மக்கள்கிட்ட இருந்தும் எனக்கு நல்லது வரணும். அப்படின்னா முதல்ல நான் செய்ய வேண்டியது, எனது எண்ண விதையை நல்ல விதையாக என் மனதில் விதைத்தால்தான் நான் மற்றவர்களிடமிருந்து நன்மையை அறுவடை செய்ய முடியும். எண்ணம் போல் வாழ்வு. இது உண்மையான வார்த்தைங்க. இதை நம்பணும். நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? இதில் அர்த்தம் நிறையா இருக்குது, ஆழ்ந்து கவனிக்கணும். இப்போ நான் உங்ககிட்ட பேசுகிறேன் அப்படின்னா இந்த ஒரு செயல் என்றைக்கும் நான் போட்ட ஒரு எண்ணம், மக்களுக்கு நம்ம பேசணும் அப்படின்னு சொல்லி நான் போட்ட ஒரு எண்ணம் இன்றைக்கி அது செயலாக மலர்ந்துக்கிட்டு இருக்குது. நம்மளுடைய எண்ணத்தை கவனிக்க ஆரம்பித்து நமக்கும் மற்றவர்களுக்கும் நன்மை தரக்கூடிய அந்த ஒரு எண்ணமாகப்பட்ட விதையை நம்ம அகத்தில் விதைத்து நன்மை என்கின்ற ஒரு நல்ல அறுவடையை, நல்ல விதைகளை அறுக்கலாம். நல்ல விதை விதைத்தால் நன்மையை அறுவடை செய்யலாம், தீய விதை விதைத்தால் தீமையை அறுவடை செய்யலாம். நமக்கு தேவை நன்மை மட்டுமே. நல்லது நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி.